திமுக இளைஞரணியினுடைய வடக்கு மண்டலத்தினுடைய இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு இன்னைக்கு திருவண்ணாமலையில நடைபெறுது. அதற்காக இந்த ஒன்பது மண்டலத்துக்குட்பட்ட நிறைய பேர் இங்க வந்து இளைஞரணி நிர்வாகிகள் நிறைய பேர் கலந்துக்க இருக்கிறாங்க. இந்த காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்திலிருந்து பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்பா அண்ணன் ஈகா அண்ணன் அவர்கள் இங்க இருக்கிறாரு. இந்த ஏற்பாடுகள்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர்களுடைய இதை வந்து நம்ம இப்ப கேட்போம். அவர் என்னென்னலாம் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அவங்க இளைஞர்கள்லாம் அங்கிருந்து எப்படி இங்க கூட்டிட்டு வராங்க, அவர்களுக்கான உணவு, தங்குமிடம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. அதனால அவர் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கான்ற இந்த இடத்துல நம்ம கேட்போம். அண்ணா வணக்கம்ண்ணா. நீங்க இந்த இந்த இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்புக்காக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி சார்பா என்னென்ன ஏற்பாடுகள் நான் பண்ணியிருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். ஏற்கனவே ஒரு வார காலமாக நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பரசர் அவர்கள் அவர் ஒரு மாவட்ட இளைஞரணி கூட்டத்தை எல்லாம் கூட்டி ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளவு நபர்கள் வருகிறார்கள் இளைஞரணி சார்ந்தவர்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டு கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே மாவட்ட செயலர் அன்பரசோட ஆலோசனை பேரிலே பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியிலே குறிப்பாக இருக்கின்ற ஒரு அஞ்சு பகுதிகள், ஒரு ரெண்டு ஊராட்சிகள், ஒரு மாநகராட்சி பகுதி எல்லாம் நாங்கள் ஒருங்கிணைந்து பட்டியலிட்டு அவர்களெல்லாம் தயார் செய்திருக்கின்றோம். ஆக ஒரு பேருந்துகள் எல்லோருக்கும் பேருந்துகள் வைக்கப்பட்டு வாகனங்கள்லாம் வைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று சங்கீதா மகால் என்று நம்முடைய கீழ்பெண்ணாத்தூர் அருகில் ஒரு திருமண மண்டபம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கு முன்கூட்டியே திட்டமிட்டு அவர்களுக்கெல்லாம் உணவு, மதிய உணவுலாம் வழங்கப்படுகின்ற ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டது. அது நான் ஒரு நாளைக்கு முன்பாக வந்துவிட்டேன். வந்து மாநாட்டு பந்தலையும் பார்வையிட்டேன். இந்த வடக்கு மண்டல மாநாடு என்பது மிகப்பெரிய அளவிலே வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக அமையும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் தளபதி அவர்கள் எந்த அளவிற்கு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கிறார்கள், அதே போன்று இன்றைய தினம் நம்முடைய எதிர்காலத்தினுடைய இளம் தலைவர், நம்முடைய தலைவர், நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் சீறி சிங்கம் பாய்ந்து வருகிறது போல இளைஞர் பட்டாளங்கள் வர இருக்கின்றது. குறிப்பாக ஒரு லட்சத்துக்கு முப்பதாயிரம் நபர்கள் இளைஞர் தோழர்கள் எல்லாம் வருகிறார்கள். ஆக இன்னும் சொல்ல போனால் இந்திய வரலாற்றிலேயே ஒரு இயக்கம் அதிகமாக இளைஞர் அணியை கொண்ட இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இளைஞர் அணியை தான் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் நம்முடைய விதை விதைத்தவர் நம்முடைய இளைஞர் அணி செயலாளராக இருந்து இப்பொழுது முதலமைச்சராக அண்ணன் தளபதி தான் காரணம். அந்த வகையிலே நம்முடைய உதயா அவர்கள் இன்றைய தினம் இளைஞரணி பட்டாளத்தை எல்லாம் அழைத்திருக்கின்றார். இது மிகப்பெரிய அளவிலே மாற்றத்தை ஏற்படுத்தும், இந்திய அளவிலே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி வருவதற்கு அவருடைய இளைஞர் பட்டாளம் உதவும் என்பதிலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்கண்ணா.